தேவாரத்தில் இலவச மிதி வண்டியினை நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். தேனி மாவட்டம் தேவாரத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதி வண்டியினை நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்கினார். தேவாரம் அரசு மேல்நிலைப்பள்ளி தமிழக அரசின் சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் இந்நிகழ்வில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது, தனது அப்பா இப்பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இன்று நான் அதே பள்ளியில் அரசு விழாவில் ஒரு எம்பியாக கலந்து கொள்கிறேன் என பெருமிதம். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகள் இடையே கல்வி பெறுவதில் அவசியத்தையும் எவ்வாறு நுணுக்கமாக கல்வியை கற்க வேண்டும் என்ற வழிமுறைகளை கருத்துக்களையும் பள்ளி மாணவர்களிடையே எடுத்துரைத்தார். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் வசந்தா நாடாளுமன்ற உறுப்பினரை வரவேற்று பேசினார் மற்றும் தலைமை ஆசிரியர் மணிராஜா தலைமை வகித்தார். விலையில்லா மிதிவண்டி 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு 145 வண்டிகள் வழங்கப்பட்டது. இதில் ஆண்கள் 63, பெண்கள் 82 ஆகும். இந்நிகழ்ச்சியில் தேவாரம் திமுக பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
நம் பள்ளிக்கு விலையில்லா நகர செயலாளர் அவர்களையும், திரு பி பார்த்திபன் ஒன்றிய இணைச் செயலாளர் அவர்களையும், திரு என் சிவா பெருமிதம் தெரிவிக்கிறேன்.
கொள்ளை கொண்டு ஒரு உத்தமர். இவரது சொல்லாடல் தென் மாவட்ட மக்களின் மொழிநடையின் அடையாளம். உதாரணமாக செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூட எப்பா ஏய் என தேனி மாவட்டத்தின் மொழிநடையில் தன்னை சொல்லால் அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர் எமது பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய ஐயா அவர்கள்.
மேல்நிலைப் பள்ளியில் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய சீரிய தலைமையில் பல திட்டங்கள் மக்களுக்கு கொடுத்தாலும் பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பள்ளியில போய் நான் கொடுத்துறேன், மற்றதை நீங்க கொடுக்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன். அப்படி தேர்வு செய்யப்படும் போது நான் தேவாரத்தை நான் செலக்ட் பண்ணேன். தலைமை ஆசிரியர் நேற்று எனக்கு பேசினார். ஆண்டுக்கு ஒரு முறை 1000 பேரை தேர்வு பண்ணி உயர் படிப்பு ட்ரைனிங் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்மெல்லாம் வாய்ப்பு, நம்மெல்லாம் கிராமத்துல இருக்கிற பிள்ளை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான இதை கொடுக்குறாங்க. எந்த பள்ளியில நீ படிக்கிறியோ மதிப்பெண் அதிகமா பெற்ற பிள்ளைகளுக்கு அந்த செலவையுமே அரசே ஏற்றுக்கிறது.
மேல்நிலைப்பள்ளி சார்பாக அருமை அண்ணன்.